விஜய் வந்து நீட்டை ரத்து பண்ண வேணும்னு இது மாணவருக்கு செய்ய அநியாயம்னு பேசியிருக்காரு. அவர் பேசுறது சரின்றீங்களா?
சரியோ தவறோ, இத்தனை நாள் எங்கே போயிருந்தார்? இந்தியா பூரா எதிர்ப்பு கிளம்புனோடனே இவர் சொல்கிறார். இப்போ வந்து இத்தனை நாள் என்ன பண்ணியிருந்தார்? இவங்களெல்லாம் நம்ப, நடிகரெல்லாம் நம்பவே கூடாது.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், நடிகருங்க என்ன எல்லாம் எதுக்கு வராங்க? அவன் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு.
இப்போ விஜய் பேசுறது தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னால் நம்மளுக்கு என்ன வந்தது? அவருக்கும் இதுக்கும் நம்ம நாட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? தமிழ்நாட்டுக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க அப்படி தான்.
நடிகர் விஜய் வந்து நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று அது மாணவருக்கு செய்யும் அநியாயம்னு பேசியிருக்காரு. அவர் பேசுறது சரின்றீங்களா?
சரிதான் சார் அவர் பேசுறது.
சரிதானா?
ஏன்னா இருக்க இருக்கப்பட்டவங்க படிப்பாங்க, இல்லாதப்பட்டவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல.
விஜய் வந்து பேசுறது தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு.
அவங்க அப்படி தான் பேசுவாங்க சார். அவங்க எந்த இது நோக்கத்தில் பேசுகிறாங்கன்னே தெரியலையே சார். அவங்க எனக்கே குழப்பமாக இருக்கு அவங்க பேசுறது. பைத்தியக்காரங்க மாதிரி பேசுகிறாங்க.
நீட்டை வந்து ரத்து செய்ய வேண்டும் வந்து மாணவருக்கு செய்யும் அநியாயம்னு பேசியிருக்காரு. அவர் பேசுறது சரின்றீங்களா?
சார், இன்னைக்கு நீங்க விஜய் பேசினதை பத்தி கேக்குறீங்க சார். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இருக்க நீங்க யாரை இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க? எத்தனை தலைவர் பேசியிருக்காங்க? நீட்டை எதுக்குறோம் நீட்டை எதுக்குறோன்ட்டு நீங்களே எத்தனை நீட் எதிர்ப்புக்கு போயிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க கேள்வி கேட்குறீங்க என்கிட்ட.
ஓகே, அது நிறைய பேர் பேசியிருக்காங்க, நம்ம எடுத்திருக்கோம் வர. இப்போ ரீசெண்டாக இவர் வந்து இப்போ பேசியிருக்காரு.
சார், முதல்ல அவர் முழு நேர அரசியல்வாதி ஆகட்டும் சார். நான் விஜயோட ஃபேன் தான் சார்.
ஓகே,
அதுக்குன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு விஜய்க்கு ஓட்டு போட சொன்னால் கண்டிப்பாக போட மாட்டேன் போட மாட்டேன். அவரோட கொள்கை என்ன இருக்கு, நம்ம நாட்டுக்கு என்ன செய்வாருன்றது இருக்கு, நம்ம தமிழ்நாடுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியலில் இருந்தாருன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம் சார்.
இப்போ விஜய் பேசுறது தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு.
சார், சட்டம் கொண்டு வந்ததே அவங்க தான் சார். இங்கே எதனாச்சும் நம்ம வந்து தமிழ்நாட்டில இருந்து நம்ம பேசினா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்காரங்களாம் ஆன்டி இண்டியன் முதல்ல எடுத்து நம்மளை சொல்லிடுறாங்க. பிஜேபி எதனாச்சும் ஒரு அகேன்ஸ்டாக பேசினா நான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் கேள்வி கேட்குறேன் சார். எத்தனை ஸ்டேட்டில் சார், மணிப்பூர்ல வந்து பெண்களெல்லாம் அப்படியே நடு ரோட்ல அம்மனம்னு நடக்க விட்டாங்க. நம்ம பிரதமர் போனாரா? குஷ்பு மே எஸ்பெஷல் குஷ்பு மேடம் கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு லேடிஸை பற்றி பேசினா இவங்க பொங்கி எழுந்தாங்க. ஆ ஒத்த துணி இல்லாமல் ஊர்வலமாக அடித்து துரத்திட்டு போனாங்க. அப்போ அதை பற்றிலாம் பேச மாட்டாங்க அவங்களாம். இதெல்லாம் பேசுங்க முதல்ல. அதுக்கடுத்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் நில்லுங்க. எங்கள் ஊரில் வந்து எங்கள் தலைவர் நல்ல நல்ல தலைவருங்க வந்திருக்காங்க, நல்லது தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சொன்னால் வந்து நம்ம எஜுகேஷனில் நம்ம வந்து இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். வளர்ச்சி பெற்ற ஸ்டேட்ல வந்து நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். நான் உத்தரப்பிரதேஷ் மாடல் பாருங்க, குஜராத் மாடல் பாருங்கன்றாங்க. உத்தரப்பிரதேசனா லைக் லிஸ்ட்லேயே இல்லைங்க வளர்ச்சி பெற்ற ஸ்டேட்ல. நம்ம ஜிஎஸ்டி கொடுக்கறதுல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறதுல நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோங்க. மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட், செகண்ட் தமிழ்நாடு தாங்க இருக்கு ஜிஎஸ்டி கொடுக்கறதுல. நம்ம ரிட்டர்ன்ஸ் வரதுல எத்தனாவது இடத்துலங்க இருக்கோம்? இதை யாருனாச்சும் கேள்வி கேட்குறீங்களா? முதல்ல உங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் வருது? ஜிஎஸ்டி உத்தரப்பிரதேசில் எவ்வளோ கொடுக்குறாங்க தெரியுமாங்க? அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் என்ன வருதுன்னு தெரியுமாங்க? இதெல்லாம் நீங்களா தெரிஞ்சுக்கோங்க சார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறள் ப சொல்லுவார். தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே நல்லது பண்ணுறதில்லை இவங்க.
நடிகர் விஜய் வந்து நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று மாணவர்களுக்கு வந்து செய்யும் அநியாயம்னு பேசியிருக்காரு. விஜய் பேசுறது சரின்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வரவேற்கக்கூடியது தான்.
எப்படி சொல்றீங்க சரின்ட்டு?
அதான் நீட்னால எத்தனை பேர் சாவுறாங்க, சூசைட் பண்ணுறாங்க.
இல்லை, அவர் பேசுனது சரிதான்.
ஏன் சரின்றீங்க?
இல்லை, எவ்வளோ பேர் வந்து நம்ம படித்த வேறு சிலபஸ் வேறு இருக்கும்.
ஆ
நீட் எக்ஸாமுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. சிலபஸே வேறு மாதிரி இருக்குது, டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஒரு சில பேர் கோச்சிங் சென்டர் போகிறாங்க. ஏழை எளிய மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
விஜய் பேசுறது தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் கட்சி ரீதியாக அவர் வந்து அவங்க தான் அதை கொண்டு வந்தாங்க, அதனால் அவர் ஆதரிக்கிறாருன்னு சொல்லலாம்.
ம்
அவங்க கொண்டு வந்த திட்டம் எல்லாமே நல்லது அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காரு. அது ஆனால் கிடையாது, நம்ம யாரும் பயன்படுற மாதிரி தெரியல.
விஜய் பேசுறது சரின்றீங்களா?
அது கரெக்ட் தான் சார். அது அது கரெக்டுன்றது ரொம்ப நிறைய பேர் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க.
எப்படி கரெக்டுறீங்க? விஜய் பேசுனது வந்து தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு.
பாஜக என்ன சார் பாஜக?
பாஜக விஜய் பேசுறது சரின்றீங்களா?
ஆமாம், அது ஆமாம்.
ம்
ஏன்னா இருக்கிறவங்களுக்கு போகலாம், இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஏழைப்பட்ட மக்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து இந்த நீட் தேர்வு வந்து கேன்சல் பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ விஜய் பேசுனது தப்புன்ட்டு பாஜக சொல்லியிருக்காரு. இது
அது வந்து எனக்கு தெரிஞ்சு அது அவர் சொல்கிறது தவறு தான். விஜய் சொல்கிறது தான் பெட்ரு. விஜய் சொல்கிறாரோ இல்லையோ, நானே சொல்கிறேன், என்ன மாரி இருக்கிற பசங்களுக்கு நீட் தேர்வு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.